வணக்கம், SB engineering Salem. கோயம்புத்தூரில் குனிமுத்தூர் என்ற ஊரில் வந்து நாங்கள் ஃபிட்டிங் வந்துருக்கிறோம். ஸோ அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பார்ட்டி வந்து எம்சண்டு ஃப்ளேயாஸு எல்லாமே வந்து ரெடியாக வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க சாம்பிள் நாங்கள் ஓட்டி காட்டுறதுக்காக வந்துக்கிறோம். எலக்ட்ரிஷியன் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஃபிட்டிங் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இல்லை, ஃபிட்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ளையாஸ் மிஷின் செட்டப் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து அடிக்கு எட்டுக்கு ஆழம் வந்து மூணு அடிக்கு வந்து இந்த குழி விட்டுனா தான் அந்த ஃப்ளையாஸ் மிஷின் வந்து உள்ளே வைக்க முடியும். ஸோ அதுக்கான ப்ராப்பராக அந்த கஸ்டமர் கரெக்டாக பண்ணிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த மிக்சர் வைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை அடி மேலே தூக்கி வைக்கணும். அதுவும் அவங்க கரெக்டாக பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இது மூலியமாக நாங்கள் ஆப்பர் கனெக்ட் பண்ணுவோம். இந்த ஆப்பருக்கு நாங்கள் ஷீட் கனெக்ட் பண்ணுவோம். ஷீட் கனெக்ட் பண்ணி அது மூலியமாக உங்களுக்கு மிக்சிங்கை வந்து இதில் கொட்டும். இதுலேருந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு இந்த டைக்கு வந்து முன்னாடி வந்துடும். ஃப்ளையாஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சிலேருந்து ஃப்ளையாஸ் மிஷினுக்கு வந்து ஆப்பர் செட் பண்ணணும். இந்த ஆஃபர் செட் ஃபிட்டர் வந்து வெல்டிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. செட்டப்பில் இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு மண் வந்து கரெக்டாக அந்த ஆஃபரில் உங்களுக்கு கொட்டி அதுக்கப்புறம் உங்களுக்கு டைக்கு பே கனெக்ட் ஆகும். இப்போ எலக்ட்ரிக்கல் பேனல் போர்டு ஒர்க்கும் போயிட்டுருக்கு. எலக்ட்ரிஷியன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இவர் ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டெமோ கொடுத்துருவோம். ஆட்டோமேட்டிக் எப்படிங்கிறத அவர் சொல்லிடுவார். மேனுவல் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு டெமோ கொடுத்துருவோம். இந்த ஷெட் அளவு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தேழு அளவு தான் வச்சுக்கிறாங்களே. ஸோ இதுவே போதுமான அளவு தான் உங்களுக்கு. கரெக்டான அளவு வந்து கஸ்டமர் பண்ணிக்கிறனால உங்களுக்கு கரெக்டான அந்த அந்த இடம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த ஃப்ளையாஸ் மிஷின் செட்டப்பு குழி அளவு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாலம் பார்த்தீங்கன்னா மூணு அடி, இந்த பக்கம் நீளம் பார்த்தீங்கன்னா பத்து அடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு அடி. ஸோ ஆப்பர் சீக்கிரம் பற்ற வச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ மிக்சிங்லாம் போட்டு அவங்களுக்கு ஓட்டி காட்டிட்டு இருக்கிறோம். ஆஃபர் மூலிமா கீழே இறங்கி அவங்களுக்கு இப்போ கல் வரப்போது ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ மிக்சர்லாம் கரெக்டாக உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது பாருங்க. உங்களுக்கு அந்த டோர் மூலிமா கரெக்டாக ஷீக் கரெக்டாக அந்த ஆஃபருக்கே வந்துடும். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு அந்த டை டைக்கு வந்து மண் வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் நம்பிருச்சு. இது நானூறு கிலோ மிக்சருனால ஸ்டார்ட் ஆயிருச்சு ப்ரொடக்ஷன். ஃபஸ்ட்டு கல் ஸ்டார்ட் ஆகுது. நாற்பத்தி ரெண்டு ப்ரெஸ்ஸில் நாலு கல் வெளியே வருது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டோக்கில் வந்த கல் தான் இது. நாலு கார்னரும் ஃபினிஷிங் பக்காவாக வந்துருச்சு. ஸோ ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. ரெண்டாவது ஸ்டோக் வந்துருச்சு. ஸ்டோக்குக்கு நாலு கல்லுங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணி கரெக்டாக ஸ்டோரேஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ட்ராலியும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி நல்லா ஓட்டி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் கேட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சில இடங்கள்ல விசாரித்தோம். எங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. நாங்கள் SB engineering வந்தோம். அவங்க வந்து நேரடியாக லைவாக கூட்டிகிட்டு போய் எல்லாமே டெமோலாம் காட்டினாங்க. ஸோ எவ்வளோ ப்ரொடக்ஷன் வரும், ஒரு நாளைக்கு எவ்வளோ கரண்ட் சர்வீஸ் செலவாகும், ரா மெட்டீரியல் எவ்வளோ, எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சார் வந்து ஓப்பனாக எல்லாமே சொல்லிக் கொடுத்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்தார். ஸோ அதனால் அந்த மிஷினை எங்களுக்கு பிடிச்சி போய் இந்த கம்பெனியை நாங்கள் சூஸ் பண்ணி நாங்கள் அவர் வாங்கினேன்னு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ப்ரொடக்ஷன் வைஸும் காஸ்ட் வைஸும் ரொம்ப பெட்டராக இருந்துச்சுன்னு தோணுச்சு. அதனால் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நன்றி. Thanks for வாட்சிங்.